ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, வருகிற நாட்களிலே தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரு ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளாக இந்த டெய்லி என்னுடைய கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் உங்களுக்கு வரும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு வந்த சாட்சிகள் அவ்வளோ சாட்சிகள் இந்த டெய்லி நிலை பதினோரு மணிக்கு சில டைம், பன்னெண்டு மணிக்கு சில டைம், வேலை, ஊழியத்துடைய காரியங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால ஒண்டியாக ஓடிக்கொண்டிருக்கிறதுனால என் அன்பு தேவ பிள்ளைய இவைகளையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறபடியினாலே லேட் லேட்டாக வந்துட்டு இருந்துச்சு. இனி வருகிற நாட்களிலே ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளாக இந்த டெய்லி என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தை வந்துவிடும். அல்லேலூயா. ஏன்னா நேற்றுக்கு நாங்கள் கேட்ட சாட்சிகள் அவ்வளோ உயிர்ப்பிக்கத்தக்கதாக இருந்தது. டெய்லியின் மூலியமாக கர்த்தர் பேசின காரியங்கள், பேசின வார்த்தையின்படியே கர்த்தர் அவருடைய வேலை ஸ்தலங்களிலே, அவங்களுடைய இடங்களிலே, அவங்களுடைய படிப்புகளிலே, அவங்களுடைய காரியங்களிலே, போக்குவரத்திலே, அவங்களுடைய சொந்த காரியங்கள் என்னென்னவோ அதை எல்லாவற்றிலும் கர்த்தர் அவருடைய வார்த்தை கொண்டு அருமையாக நடத்தியிருக்கிறார். நேற்றைக்கு வந்த சாட்சிகளை அறியும் பொழுது உடம்பெல்லாம் சிலிர்த்து போகிறது. அப்படி கர்த்தர் பேசியிருக்கிறார். பிரியமானவர்களை, இது அதிகாலையிலே நீங்கள் கேட்டு பலனடையும் போது இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டுமா? அல்லேலூயா. ஒரு மிட்டாயை வாங்கினா பலவிதமான ருசியில் வருகிறது, பலவிதமான டேஸ்டில் வருகிறது. எந்த மிட்டாயை நாம் வாய்க்குள்ளே போட்டு ருசிக்கிறோமோ அந்த டேஸ்ட்டை கண்டுபிடிச்சி கண்ணை மூடிக்கிட்டு நம்ம வாயில் போட்டாலும் இது இந்த க இந்த மிட்டாய் அப்படின்ட்டு சொல்லி விடலாம். அல்லேலூயா. ஒரு பழத்தை சாப்பிடும்பொழுது இப்படி பல வகையிலே என் அன்பு தெய்வ பிள்ளை அந்த ருசியை குறித்து நம்ம அறிந்திருக்கிறோம். இப்போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். எப்படி ருசிக்க முடியும்? எப்படி ருசிக்க முடியும்? அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, அல்லேலூயா, அவரையே சார்ந்து இருக்கும் பொழுது, என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவர் நல்லவர் என்பதை நீ அறிந்திருக்கும் பொழுது அந்த ருசியை நம்மாலே என் அன்பு தெய்வ பிள்ளையே அனுபவிக்க முடியும். ருசி என்ன? ஏதோ சரீரப்பிரகாரமாக இல்லை. அந்த ருசி என் அன்பு தெய்வ பிள்ளையே உன் வாழ்க்கையில் நல்லவராக இருப்பார், உன் வாழ்க்கையில் வல்லவராக இருப்பார். உன் வாழ்க்கையில் என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நீ மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நல்லவர் என்பதை நீ ருசிக்க அவர் எகோவா ரஃபாவா இருக்கிறார். அல்லேலூயா. எகோவா ஷாலோம் இருக்கிறார். எகோவா ஷம்மாவா உன் கூட இருக்கிறார். சமாதானத்தின் தேவனா இருக்கிறார். உனக்கு எந்தெந்த விதத்தில் ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசிக்க ஆண்டவர் கிரியை செய்கிறாரோ, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த இடத்துல தான் கர்த்தர் மேல் உனக்கு ஒரு நம்பிக்கை வரும். அல்லேலூயா. அப்ப நீ கர்த்தரையே சார்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு மனுஷன், ஒரு அதிகாரி இல்லை நமக்கு தேவையானவர்களை பார்த்தா, ஆ இவங்க இந்த பதவியில் இருக்கிறாங்க, இவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுடைய உயர்வு, அது ஒரு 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 அவங்களுடைய டேஸ்ட்டு, அவங்களுடைய ருசி, அவங்களுடைய காரியத்தெல்லாம் பார்த்தா அப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எல்லாத்தையும் விழுங்கி போடக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கும் பொழுது அல்லேலூயா, அவர் விழுங்கி போட்டுடுவார். அல்லேலூயா. உனக்கு போராட்டமா? உன் வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையை போராடி கொண்டு வருகிறார்களா? கர்த்தர் அந்த இடத்துல யெகோவா நிசியா உன் சார்பில் நிற்பார். அவர் நீதி உள்ள தேவனாய் இருந்து உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். இப்படி பல காரியத்தில் என் அன்பு தேவ பிள்ளை அந்த ருசியை அவர் அவர் அவரை நம்ம நம்ம ருசிக்க முடியும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி ருசிக்க வேண்டும்? என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த அந்த காரியத்தில் நீ இப்போ துன்பமாக இருக்கிறியா? அந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி இரு. உன் துன்பத்தை, உன்னுடைய காரியத்தை சந்தோஷமாக மாற்றுவார். அழுகையோடு கூட இருக்கிறியா? கர்த்தர் ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற்றுவார். பல விதங்களில் அதை அதை விவரித்தே சொல்ல முடியாதுங்க, சொல்லவே முடியாது. வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி அதிக முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் அதிக ருசி உள்ளதாய் மாற்றினார் என்று சொன்னார். அதை அதை மா அது அது ருசியே அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அதை மாற்றினவர் எவ்வளோ பெரிய டேஸ்ட் உள்ளவராக, எவ்வளோ பெரிய ருசி உள்ளவராக, எவ்வளோ பெரிய அற்புதராக இருப்பார்னு கொஞ்சம் நம்ம என்ன பண்ண வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும். அனுபவிப்பதற்காக தான் கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் கர்த்தர், எனக்கு காத்திருப்போர் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் கர்த்தர், என்னுடைய ருசி அதிகமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். நான் கர்த்தர் வல்லமையுடைய தேவன், நான் கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர் என்று சொல்லுகிறார். நான் கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை நீ ருசிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர் மேலே நம்பிக்கை வந்துடும். ஆஹா, யார் யாரையோ ருசித்தோம், எதை எதையோ அனுபவித்தோம், ஒன்றும் நமக்கு நிலைக்கலை, ஒன்றும் நமக்கு கை கொடுக்கலை, எல்லாம் காலவாரி விட்டுட்டு போன கதையாக தான் இருக்குது, காலவாரியும் விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை நான் ருசிக்கிறேன். என் நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் மேலே. விசுவாசிக்கிறியா? விசுவாசிக்கிறியா? நீ கண்ட டேஸ்டெல்லாம் மறைஞ்சிடும். இப்போ நீ காண்ற டேஸ்ட்டு ஒரு நாளும் மறையாது. அது கர்த்தர் என்கிற டேஸ்ட்டு, இயேசு என்கிற ருசி. என் அன்பு தேவ பிள்ளையே, இப்போ அப்பா மேலே உனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, நான் விசுவாசிக்கிறேன். நீ பாக்கியவனா பாக்கியவதியாக இருப்பாய். கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், பாக்கியவனா பாக்கியவதியா இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக அதை ருசித்ததுனாலே இன்றைக்கு நான் சாட்சியோடு கூட நான் சொல்லுகிறேன், கர்த்தர் என்னை பாக்கியவான பாக்கியவதியாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் கர்த்தர் மேல் நம்பிக்கையாரு, அவர் ருசித்துப்பார், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம்.
நாங்கள் உம்மை ருசிக்க கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி. உன் மேலே நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தர் இன்னும் ஆண்டவர் எங்களை பாக்கியவனா பாக்கியவதாக கர்த்தர் மாற்றுவீராக. இந்த நாளிலே கூட பார்த்த ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் ஆண்டவரே அந்த வாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்மை ருசிக்கும்படியாக கர்த்தர் ஆண்டவரே நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் பாதுகாத்தும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்து நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் தகப்பனே. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக்கொள்ளும். இவர் எல்லாரும் மேலே நம்பிக்கையாக தான் இருக்கிறாங்கப்பா. நீங்கள் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து நம்பிக்கையாக இருக்கிறாங்க. இன்னும் பாக்கியத்தையும் ஆண்டவரே ஸ்லாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் கூட இரும், வழிநடத்தும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.